பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் விலையில்லா சீருடை, பாடப்புத்தகங்கள், மிதிவண்டி உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளால் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத்தேர்வு எழுதிய மாணாக்கர்களின் எண்ணிக்கை ஐந்து லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து இருநூற்றி முப்பத்தி மூன்றாக உயர்ந்துள்ளதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். மேலும், தொடக்க கல்வி முதல் மேல்நிலை கல்வி வரை கடந்த ஐந்து ஆண்டுகளில் மாணவர்கள் சேர்க்கை அதிகரித்துள்ளதை புள்ளி விவரங்களுடன் முதலமைச்சர் சட்டப்பேரவையில் பட்டியலிட்டார்.
மாணவ மாணவியருக்கு நான்கு இணை சீருடை, விலையில்லா பாடநூல்கள், விலையில்லா நோட்டு புத்தகங்கள், விலையில்லா புத்தகப்பை, கணித உபகரண பெட்டிகள், கிரையான்ஸ், நில வரைபட புத்தகம் ஆகிய கல்வி உபகரணங்கள், ஓரிணை காலணிகள், விலையில்லா மிதிவண்டிகள், கட்டணமில்லா பேருந்து பயண சலுகை, சத்தான மதிய உணவு ஆகியவை வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் மேல்நிலை பள்ளி மாணாக்கர்களுக்கு விலையில்லா மடிக்கணினிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பத்து முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணாக்கர்களுக்கு மொத்தம் ஐயாயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இதன் காரணமாக இரண்டாயிரத்தி பத்து பதினோராம் ஆண்டு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணாக்கர்களின் எண்ணிக்கை ஐந்து லட்சத்து பதினோராயிரத்து தொண்ணூறு என இருந்த நிலையில் இந்த ஆண்டு இது ஐந்து லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து இருநூற்றி முப்பத்தி மூன்று என உயர்ந்துள்ளது.
மேலும், உயர்கல்வியில் மாணவர் சேர்க்கை இந்திய அளவில் இருபத்தி மூன்று புள்ளி ஆறு சதவிகிதமாக உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் நாற்பத்தி நான்கு புள்ளி எட்டு சதவிகிதமாக உயர்ந்து இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக விளங்குவதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பெருமிதத்துடன் தெரிவித்தார்.
பள்ளி கல்விக்கு அளித்து வரும் அதே அளவு முக்கியத்துவத்தை உயர்கல்விக்கும் எனது தலைமையிலான அரசு அளித்து வருகிறது. கடந்த ஐந்தாண்டுகளில் பதினைந்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், இருபத்தி நான்கு பல்கலைக்கழக உறுப்பு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், பதினோரு அரசு பலவகை தொழில்நுட்ப கல்லூரிகள் மற்றும் நான்கு அரசு பொறியியல் கல்லூரிகள் என ஐம்பத்தி நான்கு புதிய கல்லூரிகள் துவங்கப்பட்டுள்ளன. இவையன்றி ஸ்ரீரங்கத்தில் இந்திய தகவல் தொழில்நுட்ப பயிலகம் மற்றும் தேசிய சட்டப்பள்ளி ஆகியவை துவக்கப்பட்டுள்ளன.
எனவேதான் உயர்கல்வியில் மொத்த மாணவர் சேர்க்கை இந்திய அளவில் இருபத்தி மூன்று புள்ளி ஆறு சதவீதம் என உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் இது நாற்பத்தி நான்கு புள்ளி எட்டு சதவீதம் என உள்ளது. மாணவர் சேர்க்கையில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக விளங்குகிறது. உயர்கல்விக்கு உயரிய முக்கியத்துவத்தை எனது அரசு தொடர்ந்து அளிக்கும்.